சென்னை சங்கமம் நிகழ்ச்சி மாநகராட்சி பூங்காவில் நேரடி ஒளிபரப்பு. தமிழர்களின் திருநாளான பொங்கல் திருநாளை முன்னிட்டு மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள பூங்காக்களில் பொதுமக்களின் கூட்டம் பொழுதுபோக்கிற்காக அதிக அளவில் கூடும். இதனையடுத்து மாநகராட்சி பூங்காக்களில் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து மூன்று நாட்களாக மாநகராட்சி பூங்காக்களான முத்துநகர் பூங்கா, ரோச் பூங்கா, ராஜாஜி பூங்கா ஆகிய பூங்காக்களில் கட்டுக்கடங்காத பொதுமக்கள் கூட்டம் கூடியது. இதனையடுத்து கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பு சென்னையில் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி ஏற்பாட்டில் சென்னை சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சிகளை தூத்துக்குடியில் உள்ள பொதுமக்கள் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் இரண்டு பூங்காக்களில் எல்இடி திரை மூலம் சென்னை சங்கமம் நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. ரோச் பூங்காவில் தற்காலிகமாக எல்இடி திரை அமைக்கப்பட்டு பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் சென்னை சங்கமம் நிகழ்ச்சி நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அதுபோல முத்துநகர் கடற்கரையில் மின்விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ள எல்இடி திரை நிரந்தரமாக அமைக்கப்பட்டுள்ளது. அந்த எல்இடி திரையில் சென்னை சங்கமம் நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் பள்ளி குழந்தைகள் பயன்பெறும் வகையில் கிரிக்கெட் விளையாட்டு, கல்வி, மாநகராட்சி சாதனைகள் உள்ளிட்டவைகளை முத்துநகர் கடற்கரையில் நிரந்தரமாக அமைக்கப்பட்டுள்ள எல்இடி திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டுள்ளது. தற்போது சென்னை சங்கமம் நிகழ்ச்சி எல்இடி திரை மூலம் ஒளிபரப்பு செய்யப்படுவதால் இரண்டு பூங்காக்களிலும் பொதுமக்களின் கூட்டம் மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை அதிக அளவில் கூடி மக்கள் பொழுதுபோக்கை கழித்து வருகின்றனர். வெள்ளிக்கிழமையான இன்று சென்னை சங்கமம் நிகழ்ச்சி இறுதி நாளாகும். இன்றைய தினம் இரண்டு பூங்காக்களிலும் எல்இடி திரை மூலம் சென்னை சங்கமம் நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இன்றைய தினம் கூடுதலாக பொதுமக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து அதற்கான ஏற்பாடுகளை மாநகராட்சி நிர்வாகம் மேயர் ஜெகன் உத்தரவின் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.